78 அன்று நான் ஒரு சனாதனத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு பையனாக இருந்தேன். சிறு 18 வயசு தான் அப்போ. அதுலேருந்து நீங்கள் எல்லா தோழர்களும் புரிஞ்சுப்பீங்க. ஆனால் முதல் முதல்ல WBCயில் போயிட்டு என்னுடைய மாமாவோட போய் அவரை சந்திக்கும் போது இடதுசாரி சிந்தனை எனக்கு முதல் முதல்ல விதைத்தார். அவர் மூலமாக தான் நான் விதைக்கப்பட்டேன். இன்று மரமாக இங்கே வந்து பேசுவதற்கு முக்கிய காரணகர்த்தா அவர்தான். இந்த 45 வருட காலத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு பிரச்சனைகளை தலையிட்டு ஒரு செதுக்கப்பட்ட ஒரு சிலையாக அல்லது செதுக்கப்பட்ட ஒரு சிந்தனையாளராக, ஒரு மனித நேயராக இப்படி பல்வேறு வடிவங்களை நான் உருவானதற்கு காரணம் SN அவர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அது மிகப்பெரிய சந்தோஷமான ஒரு நிகழ்வுகள் தான். அவருடன் தமிழக மக்கள் முன்னணி அமைப்பு கிட்டத்தட்ட என்ன எல்லாரும் மறந்திருப்பாங்க, தோழர் சுஜாதா பாலசுப்ரமணியம், அந்த தோழர்களோடு நாங்கள் தமிழக மக்கள் முன்னணியில் வேலை செய்த ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பம் கிடைத்தது. அதே நேரத்தில் பட்டம்மாள், அம்மா பட்டம்மாள் சொன்னாங்க இல்லையா, அவங்க பேர் பட்டம்மாள் இருந்தாலும் நாங்கள் பட்டு விடவில்லை. ஏனென்றால் அவர்களை நாங்கள் அழைத்து வந்து அந்த சர்ச்சையில் உட்கார வைத்து செய்வதற்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் நாங்கள் ஒரு குழுவாக செயல்பட்டு அவர்களெல்லாம் அழைத்து வந்து உணவு கொடுக்கும் வேலையை எங்களுக்கு முதலில் கொடுத்தார்கள். அவர்கள் மறந்திருப்பார்கள், நாங்கள் மறக்கவில்லை. ஏன்னா நாங்களும் செயலாற்றிக் கொண்டே இருக்கிறோம். இந்த நினைவுகளெல்லாம் இப்பொழுது இந்த இடத்தில் சொல்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது. இப்போதும் SN அவர்களால் தான் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது என்பதை நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதே நேரத்தில் அவருடன் தொடர்பில் இருந்தது எப்பாவது ஒரு நாள் பேசுவது உண்டு. ஆனால் அந்த வாய்ப்புகள் எல்லாம் இப்பொழுது ஒரு பெரிய தோழர்கள், ஏற்கனவே இருந்த தோழர்கள் என்னை மறந்திருந்தாலும் அந்த தோழர்கள் எல்லாம் ஒன்றிணைத்து இப்போதும் அவர் மூலமாக தான் நான் இங்கே எல்லாரையும் சந்திக்க வாய்ப்பு கிடைத்தது என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர். அடுத்து இந்திய தொழிலாளர் சம்மேளன தலைவர் கிருஷ்ணன் அவர்கள் உரையாற்றுகிறார்.